காரணம் தான் இத்தகைய அராஜகங்கள் நடைபெறுகிறது. ஒற்றுமையா நீங்க இருங்க. ஒற்றுமையா இருந்தா தான் நம்ம வலுவா இருக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கு, நாளைக்கு அடுத்த தெருவுக்கு வரும். இதுதான் தொடரும். இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து, பெண்கள்லாம் ஒற்றுமையா இருங்க. நம்ம பையங்கள்லாம் மது குடிக்கக்கூடாது, பொன் பிள்ளைகள்லாம் பாதுகாப்பா பார்க்கணும். நிறைய இருக்குமா. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம மாறிட்டோம். அதனாலதான் நமக்கு எதிராக எல்லாமே நடைபெறுகிறது. இப்போ கோர்ட்டு வாசல்ல பாதுகாப்பு இல்லாம ஒருத்தன் வெட்டி கொல்லப்படுதான்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்த வெட்டி கொல்லப்படுதான். கோர்ட்டுக்கு வாய்தாக்கு போன வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படி சூழ்நிலை தான் இப்போ இருக்கு. நம்மளே நம்ம தற்காத்துக் கொள்ள வேண்டும். நம்ம அதிகமான கூட்டங்களை கூடினா தான் நம்ம அரசாங்கத்தை நம்மளை திரும்பி பார்ப்பான். நம்ம 10 பேர் 5 பேர்லாம் இருந்தா அரசாங்கம் நம்மளை திரும்பி பார்க்காது. ஆயிரக்கணக்கான பேர் திரும்பி வந்தால் தான் நம்மளை திரும்பி பார்ப்பான். நம்ம ஜனநாயக உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதுக்கு நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. உங்களோட நான் எப்பவுமே களத்தில் நிற்பேன். என்னை பத்தி கேட்டு பாருங்க. நான் வந்த இடம் வெற்றி பெறாம நான் செல்ல மாட்டேன். காவல்துறைக்கு தெரியும். நிச்சயமா உங்களோட நிற்பேன். நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் போ. இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நாளைக்கு.